உதியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரணி. உதியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரணி. அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கந்தர் அனுபூதி, அருணகிரிநாதர் எழுதிய கந்தர் அனுபூதியில் பதினெட்டாவது பாடலை பார்க்க போகிறோம். அதனால் விளக்கம் இதோ. சிவபெருமானின் மைந்தனே, பிறவாமலும் இரவாமலும் உணராமலும் மறவாமலும் பிரம்மனும் திருமாலும் அறியாமலும் விளங்குபவனே, யாவரினும் மேம்பட்டவனே, பாவமற்றவனே, புகலிடம் அளிக்கும் மூர்த்தியே, வானுலகை காத்தருளும் பெருமாளே, சூரபத்மனுக்கு அச்சம் தருபவரே என்று கூறி இந்த பதினெட்டாவது பாடலுக்கான விளக்கத்தை முடித்திருக்கிறார்.